கரூர் சம்பவ வழக்கை சிபிஐக்கு மாற்றி அதிரடி உத்தரவை பிறப்பித்து திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். கரூரில் நடந்த நடிகர் விஜய் கட்சி கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவமானது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் நிலைக்குலைய செய்தது. அந்த பெரும் துயரச் சம்பவத்தில் இருந்து இன்னமும் தமிழர்கள் மீளலை. இந்த சம்பவம் குறித்து உரிய விசாரணை நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும்னு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிச்சிருந்தார். அதன் முன்பாக தவெகவும் இதை சிபிஐ தான் விசாரிக்கணும் என்கின்ற முனைப்பை காட்டுச்சு. ஆனால் திமுக அரசு ஒரு நபர் ஆணையத்தை நியமிச்சிருந்தாங்க. அப்புறம் நீதிமன்றம் எஸ்ஐடியிடம் இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் இதை சிபிஐ விசாரித்தால் மட்டும்தான் உண்மை வெளிவரும் அப்படின்னு தாவேக்காவினர்கள் அழுத்தம் திருத்தமாக இருந்தாங்க. எதிர்கட்சியினரும் அதையத்தான் வலியுறுத்தினாங்க. இதில் பல்வேறு சந்தேகங்கள் புதைந்திருக்கிறது, இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குமோ என்கின்ற கேள்வி தமிழக மக்களிடையே இருக்குது. அதற்கெல்லாம் சிபிஐ தான் விசாரிக்கணும், இதை தமிழ்நாடு காவல்துறையே விசாரித்தா சரியா இருக்காது என்று தமிழக மக்களும் கருதினாங்க. அதன் பேரில் தவெக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை கொண்டு போனாங்க. இது சிபிஐ விசாரிக்கணும் என்று கோரிக்கை வச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கையெல்லாம் விசாரித்தாங்க. இன்றைக்கு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பானது திமுகவை அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குது, தமிழக மக்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துருக்குது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதே வேளையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றமே கண்காணிக்கும் என்பதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மூன்று நபர்கள் கொண்ட குழு இதை குறித்து ஆய்வு செய்யும் என்கின்ற அறிவிப்பையும் உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. இந்த வழ இந்த தீர்ப்பானது திமுகவை அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குது. இன்னொன்று, இந்த திராவிட மாடல் அரசுக்கு இது ஒரு பெரிய அடியாகவும் இருந்திருக்குது. தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு தவெக வச்ச குற்றச்சாட்டும் பிற எதிர்கட்சிகள் வச்ச குற்றச்சாட்டையும் மக்களுடைய குற்றச்சாட்டுக்கும் உச்சநீதிமன்றம் செவிசாய்ச்சிருக்கு. என்ன நடக்குது என்பதை.